நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல இஸ்லாமியர்கள் இருபது கோடி பேர் இருக்கிறாங்கல்ல, இருபது கோடி பேர் கழிச்சிட்டு சொல்லணும். ஊடுருவல்காரர்கள் என்பது உண்மையா இருந்தா இந்த மண்ணின் மக்கள் இஸ்லாமியர்கள் இல்லை என்பது பிரதமருடைய பார்வை, அந்த அவருடைய அர்த்தம் அதுதான்னா நூத்தி நாற்பது கோடி மக்களின் சேவகன் சொல்ல தேவையில்லை. நூத்தி நாற்பது கோடி மக்கள் என்னுடைய குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒருவனாக நான் இருக்கிறேன்னா அப்ப இஸ்லாமிய மக்களின் குடும்பத்திலும் அவர் தான் இருக்கிறாரு. அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஹிந்து ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ணுவதற்கு ஹிந்து மக்களுக்கான அந்த உரிமைகளை பேசக்கூடிய அந்த நிலையை எடுக்கும். இது அரசியல் நிர்பந்தம். இந்த நிர்பந்தத்தை CONGRESS ஏற்படுத்துகிறது. ஒரு வினையை நீங்கள் செய்தால் எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்தில் பாஜக இருக்கிறது.
இங்க இங்க CONGRESS-ஐ வந்து தாக்கணும்னு நினைக்கிற பிரதமர் மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ இஸ்லாமியர்களை பகடைக்காயாக வைத்து CONGRESS-ஐ தாக்குகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நீங்களும் ஒரு இஸ்லாமியர் தான். இப்போ அப்போ கண்டிப்பாக உங்ககிட்ட இதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்குது. இப்போ இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள், அவர்களுக்கு சொத்தை பிரித்து கொடுத்து விடுவார்கள் அப்படிலாம் சொல்லும் பொழுது இங்கே இஸ்லாமியர்களின் மனம் பெரிதாக புண்படுகிறது. இப்போ அதில் உங்களோட பார்வை என்ன?
இப்போ அறுபது நிமிடத்துல ஐம்பது நிமிடம் என்ன பிரதமர் அவர்கள் பேசினாரோ அந்த நலத்திட்டங்கள் அது பெருசா அவங்க கண்ணுக்கு தெரியாது. இந்த பத்து நிமிஷம் எதிர்வினை ஆற்றியிருப்பார் இல்லையா, அதுதான் வந்து பிம்பப்படுத்தப்படுகிறது, அதுதான் வந்து வைரலாக்கப்படுகிறது என்றால் அரசியலில் இரண்டும் இருக்கும்.
ஆனால் ப சிதம்பரம் சொல்றார், யார் பிரதமராக இருந்திருந்தாலும் இந்த வளர்ச்சியை இந்தியா அடைஞ்சிருக்கும், அதுக்கான கேப்பபிலிட்டி இந்தியாவுக்கு இருக்கு, இங்கே பிரதமர் மோடி வந்ததுனாலலாம் இது நடக்கலை அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வளர்ச்சி சார்ந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எங்கே இப்போ இப்போ வரைக்கும் அதெல்லாம் போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கொடுத்த வாக்குறுதிகள் அதெல்லாம் தொய்வு தானே, பின்னடைவு தானே, அப்புறம் அது எப்படி வளர்ச்சி ஆகுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அறுபது ஆண்டு காலத்தில் பாரதம் என்ன முன்னேற்றம் அடைஞ்சிச்சு? பதினோராவது இடத்துல தான் வளர்ச்சியில் இருந்துச்சு. இந்த பத்து வருஷத்துல அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம்னா இதை விட ஒரு பெரிய வளர்ச்சி CONGRESS செஞ்சிருக்க முடியுமா? அதுதான் எங்களுடைய கேள்வி.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய சிறுபான்மை பிரிவின் தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். அவரிடம் பல்வேறு நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் சிறப்பா இருக்கும்.
ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிறோம். பிரச்சாரத்தில் ரொம்ப பிஸியாக இருந்திருக்கிறீங்க. இங்கே தேசிய அரசியலில் இப்போது எலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு, பல கட்டங்களாக போயிட்டுருக்கு. அதில் மூன்றாம் கட்டம் முடிஞ்சிருக்கு.
இப்போ இதுல வந்து முக்கியமான ஒரு பேசுபொருளாக எழுந்திருக்கிறது பாஜக தலைவர்களுடைய பேச்சுக்கள், முக்கியமாக பிரதமர் மோடி, அமித்ஷா அவர்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது தான். இங்க காங்கிரஸை வந்து தாக்கணும்னு நினைக்கிற பிரதமர் மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ இஸ்லாமியர்களை பகடைக்காயாக வைத்து காங்கிரஸை தாக்குகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நீங்களும் ஒரு இஸ்லாமியர் தான். இப்போ அப்போ கண்டிப்பாக உங்ககிட்ட இதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. இப்போ இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள், அவர்களுக்கு சொத்தை பிரித்து கொடுத்து விடுவார்கள் அப்படிலாம் சொல்லும் பொழுது இங்கே இஸ்லாமியர்களின் மனம் பெரிதாக புண்படுகிறது. இப்போ அதுல உங்களோட பார்வை என்ன?
ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அந்த கருத்தை எதனால் சொல்லுகிறார்கள், அது எதற்கான எதிர்வினையாக இருப்பது என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும். ஆஹ் இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொன்னாங்களா அப்படின்னா கிடையாது. அதாவது இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள் அவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது இந்த தேசத்தில் இந்த மண்ணில் பிறந்தவர்களை சொல்லல, வங்கதேசத்திலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் யார் வந்தார்களோ அவர்களைத்தான் ஊடுருவல்காரர்கள் சொல்றாரு. சரி, இங்க இருக்க இஸ்லாமியர் எல்லாரையுமே அப்படித்தான் சொல்றாரு, இது நியாயமா அப்படின்னு காங்கிரஸோ திமுகவோ இங்க உள்ள இஸ்லாமிய அமைப்புகளை கேட்குதுன்னு வைங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு? நூத்தி நாற்பது கோடி மக்களின் சேவகன் நான் சொல்றாரு. நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல இஸ்லாமியர்கள் இருபது கோடி பேர் இருக்கிறாங்கல்ல, இருபது கோடி பேர் கழிச்சிட்டுல சொல்லணும். ஊடுருவல்காரர்கள் என்பது உண்மையா இருந்தா இந்த மண்ணின் மக்கள் இஸ்லாமியர்கள் இல்லை என்பது பிரதமருடைய பார்வை, அந்த அவருடைய அர்த்தம் அதுதான்னா நூத்தி நாற்பது கோடி மக்களின் சேவகன் சொல்ல தேவையில்லை. நூத்தி நாற்பது கோடி மக்கள் என்னுடைய குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒருவனாக நான் இருக்கிறேன்னா அப்ப இஸ்லாமிய மக்களின் குடும்பத்திலும் அவர் தானே இருக்கிறாரு, எங்கள் குடும்பத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறார் என்பதை அவரே சொல்லும் பொழுது அப்படி இந்த வார்த்தையை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், பாகிஸ்தானிலிருந்தும் பங்களாதேஷிலிருந்தும் யார் ஊடுருவி இருக்கிறார்களோ அவர்கள் நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், எந்த கவலையும் இல்லை அவர்களுக்கு, இந்த நாட்டின் முன்னேற்றத்தை பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லை, அவர்கள் தங்களுடைய வருமானம் தங்களுடைய சுயநலன் என்று இருப்பார்களே. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு காங்கிரஸ் முன்னுரிமை கொடுத்து இந்த நாட்டின் முதன் வளங்கள் இஸ்லாமியர்களுக்கு என்று சொல்லுமேயானால் வாக்கு வங்கிக்காக அதை எதிர்க்க வேண்டும். அதை வந்து கண்டிப்பா அரசியல் ரீதியாக பேசித்தான் ஆகணும். அதெல்லாம் தாண்டி முஸ்லீம்களுடைய ஓட்டு வங்கிக்காகவே காங்கிரஸ் எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இறங்கும் என்றால் இஸ்லாமியர்கள் பெரிய அளவிற்கு சிந்தித்து சரியான நிலையில பாஜகவுக்கு வாக்களிக்காவிட்டா அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஹிந்து ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ணுவதற்கு ஹிந்து மக்களுக்கான அந்த உரிமைகளை பேசக்கூடிய அந்த நிலையை எடுக்கும்.
இல்ல, நான் உங்க பாயிண்ட் ஆஃப்கே வரேன்.
இது அரசியல் நிர்பந்தம். இந்த நிர்பந்தத்தை காங்கிரஸ் ஏற்படுத்துகிறது. ஒரு வினையை நீங்கள் செய்தால் எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்தில் பாஜக இருக்கிறது. திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசக்கூடிய கருத்தும் அதன் அடிப்படையில் இருக்கிறதே தவிர அதை நீங்க வந்து அரசியலை தாண்டி ஒரு அதிகார பீடத்தில் இருக்கும்போது அவர் இப்படி நடக்கலல்ல. ஒரு பிரதமராக இருக்கும் பொழுது அவர் சொன்ன நலத்திட்டங்கள் கொடுத்த மக்களுக்கான பல்வேறு விஷயங்கள்ல பயனாளிகளா உருவானதுல முப்பது சதவிகிதம் சிறுபான்மை மக்கள் தானே இருக்கிறாங்க. யாராவது ரேஷன் அரிசியிலேயோ அல்லது இலவச வீடு கொடுக்கறதுலையோ அல்லது குடிநீர் கொடுக்கறதுலையோ அல்லது இலவச கேஸ் கொடுக்கறதுலையோ இஸ்லாமியர் பேர் வந்திருக்கு, உங்களுக்கு தரமாட்டம் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களா? அரசின் திட்டங்கள்ல யாருக்கும் வந்து ஏற்ற இறக்கமோ மத ரீதியான அளவுகளோ கிடையாது. திட்டத்திற்கான பயனாளிகள்னா அந்த திட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ ஏழைகளாக இன்ன வருமானத்திற்குள்ள இருக்கணும். அதுல நிறைய இஸ்லாமியர்கள் வந்துடுறாங்க, அவங்களுக்கு கிடைக்குது, அதுல பாகுபாடு கிடையாது.
இல்ல இப்போ நீங்க சொல்ற இந்த பாயிண்ட்ஸே பிரச்சாரத்துல இப்போ நாங்க வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அரசின் பத்து வருடங்களாக ஆட்சியில் இருந்தவர்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத சொல்லலாம். இன்னும் வந்து நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னா உங் இப்போ பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் இருக்கிற விஷயங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி பேசலாம். ஏன் பட் ஒரு ஒரு பக்கம் எதிர்கட்சி விமர்சித்து தான் ஆகணும், பட் ஆகலாம். ஆனால் இங்கே முழுக்க முழுக்க எதிர்கட்சி விமர்சிக்கிறதுல மட்டும்தான் குறியாக இருக்கிறாங்க. தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் பத்து வருஷங்களாக என்ன பண்ணும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பெருசாக பெருசாக பேசுறதே இல்லை. அது இங்கே மத ரீதியில் இங்கே எதிர்கட்சிகளை வந்து அட்டாக் பண்ணுறது, மதத்தை அடி மையமாக வைத்து பிரச்சாரம் பண்ணுறது, இதைத்தான் பாஜக குறிக்கோளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தானே. அப்போ பத்து வருஷமாக ஒன்றுமே பண்ணல, அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ இதை கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தானே இங்கே சொல்லப்படுது.
எதிர்கட்சிகள் வந்து என்ன பேசினாலும் அவர்கள் காது கொடுத்து கேட்பதில்லை. பிரதமருடைய பேச்சுக்கள் நீங்க பாருங்க, குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் பேசுகிறார்னா ஐம்பது நிமிஷம் தன்னுடைய ஆட்சியின் வளர்ச்சி திட்டங்கள் என்ன கொண்டு வந்தோம், இந்த தேசத்துடைய சாலை அமைப்புகள்ல இருந்து உள்கட்டமைப்புகள்ல இருந்து பாரதத்திற்கும் பிற நாடுகளுக்கும் உள்ள அந்த இணைப்பு, அதன் மூலமான வளர்ச்சி எல்லாத்தையும் ஐம்பது நிமிஷம் பேசுவார். பத்து நிமிஷம் ஹாட் அரசியல் பேசுவார். அந்த அரசியல் என்ன, CONGRESS என்ன பேசியிருக்கிறார்கள், பிற கட்சிகள் பாஜகவின் மீது என்ன விமர்சனம் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் பேசியது சரியா தப்பா என்ற எதிர்வினையாற்றக்கூடிய பேச்சு இருக்கும். இப்போ அறுபது நிமிடத்துல ஐம்பது நிமிடம் என்ன பிரதமர் அவர்கள் பேசினாரோ அந்த நலத்திட்டங்கள் அது பெருசா அவங்க கண்ணுக்கு தெரியாது. இந்த பத்து நிமிஷம் எதிர்வினையாற்றியிருப்பார் இல்லையா, அதுதான் வந்து பிம்பப்படுத்தப்படுகிறது, அதுதான் வந்து வைரலாக்கப்படுகிறது என்றால் அரசியலில் இரண்டும் இருக்கும். தன் சாதனைகளை பற்றி பிரதமர் பேசக்கூடிய அதே நேரத்தில் ஓட்டு வங்கி என்பதை தாண்டி கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அதை பேசுவார். அது அரசியலில் பேசித்தான் ஆகணும். ஏன்னா பத்தாண்டு கால ஆட்சி முடிஞ்சிருக்கு, அடுத்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியை நல்லாட்சியை தொடர வேண்டும் என்றால் CONGRESS மதவாத அரசியலை, வாக்கு வங்கி அரசியலை அவர்கள் முன்னெடுப்பார்கள் என்றால், அதற்கு இஸ்லாமியர்களை பகடைக்காயாக பயன்படுத்துவார்கள் என்றால் அந்த இஸ்லாமியர்களுக்கும் உண்மையை சொல்ல வேண்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களை வைத்து இவர்கள் இப்படி ஒன்று திரட்டக்கூடிய அரசியலை செய்தால் இந்துக்களை ஒன்று திரட்டி வெற்றி பெறுவதற்கான கட்டாயம் பிஜேபிக்கு இருக்கு. அதை நிச்சயமா செய்வோம்.
இல்லை, உங்கள் பாயிண்ட் ஆஃப்கே வரேன். இஸ்லாமியர்களை ஒன்று திரட்டி அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா, நீங்கள் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஓரளவு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜை வச்சு ஜெயிச்சிட முடியுமா? அப்போ அந்த ஆங்கிளில் எப்படி CONGRESS இறங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இஸ்லாமியர்களோட வாக்குகள் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த பிரதமர் மோடி கூட சொல்கிறாரு, அவங்களோட தேர்தல் வாக்குறுதியை பார்த்தா இஸ்லாமிய குறியீடு தெரிஞ்சுது அப்படின்றாரு. அப்போ அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணோம், உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ படியே வந்தாலும் CONGRESS ஜெயிக்க முடியாது. அப்போ நீங்கள் சொல்கிறது நீங்கள் தான் பொய்யான பிரச்சாரத்தை முன் வச்சு தான் இங்கே வந்து இப்போ ஒரு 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 சலசலப்பை ஏற்படுத்துறீங்க. தேர்தல் இந்துக்களினுடைய, அதாவது இந்துக்கள்லேயே இன்னும் கூட வராதவங்க இல்லை கொஞ்சம் நம்ம ஏதோ நம்ம இல்லை நம்ம கொஞ்சம் இதுலேருந்து பின்வாங்கலாம், ஐ மீன் பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவு வந்து இந்த மாதிரியான மைண்ட் செட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் மறக்கடிக்கிற வகையில நம்ம ஒரு மதம் சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரச்சாரங்கள்.
நீங்க இவ்வளவு சுத்தி வளைக்க வேண்டாம், ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். இருபது சதவீதம் இருக்கிற இஸ்லாமியர்களை வைத்துக்கொண்டு CONGRESS எப்படி வெற்றி பெறும், அந்த அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதனால மட்டுமே அப்படின்றதுன்னா, இருபது சதவீதம் அவர்கள் இருந்தாலும் இந்துக்களை அவர்கள் பிரிக்கிறார்கள்.
அதான் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ படி வந்தாலும்
சாதி ரீதியான கணக்கெடுப்பு என்று சொல்லி இந்துக்களை சாதி ரீதியாக பிளவுபடுத்துகிறார்கள். பட்டியல் சமூக தலித் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள், ராஜபூத்துகளை பிளவுபடுத்துகிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு சாதியினரை பிளவுபடுத்தி இந்துக்கள் என்ற ஒருங்கிணைப்பு இல்லாமல் சிதறடித்து அதன் மூலமாக அவர்கள் அங்கங்கு உள்ள இந்துக்களுடைய குறைவான ஒவ்வொரு இடத்திலையும் வாக்குகளை பெற்று இந்த சிறுபான்மை வாக்கு, அது சிதறாத வாக்கு, அதையும் ஒட்டுமொத்தமாக பெறும் பொழுது பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஃபார்முலாவை தான் CONGRESS பயன்படுத்துகிறார்கள். அப்ப இந்த சாதி ரீதியாக பிளவுபடுத்தாம ஹிந்து என்ற ஒரு மனநிலையில் எல்லோரும் ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதற்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்துக்கள் ஒற்றுமைக்காக, இந்து ஒருங்கிணைப்புக்காக பேசுகிறார். அரசியல் ரீதியாக CONGRESS எடுக்கிற ஆயுதத்திற்கு மறு ஆயுதமாக அவர் எடுப்பது இந்த தான். அப்ப இது வந்து வெற்றிக்கான வழியாக இருக்கிறது, எழுச்சி இருக்கிறது.
அதுக்கு தான் அந்த இட இடஒதுக்கீடு கையில் எடுத்தது, இடஒதுக்கீடு பிரச்சனையை கையில் எடுக்கிறது அப்படிங்கிறது.
இடஒதுக்கீடு வந்து நீங்க வந்து அதை மத ரீதியாக அரசியலமைப்பே அனுமதிக்கலையே.
இல்லை, சாதி ரீதியாக சொல்றேன், சாதி ரீதியாக சொல்றேன்.
அதாவதுங்க, அரசியல் அமைப்பே அனுமதிக்காத ஒரு விஷயத்தை CONGRESS முன்னெடுத்து நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் என்று சொன்னால் இடஒதுக்கீடு தருவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இருந்த அப்படி இடஒதுக்கீடு கொடுத்திருந்தால் அதை ரத்து செய்வோம் என்று சொல்லுகிறோம். ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு மத ரீதியாக யாருக்குமே இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறது. ஆந்திராவில் மத ரீதியாக இஸ்லாமியர்களுக்கு நான்கு சதவீதம் இடஒதுக்கீட்டை மூன்று முறை கொடுத்த பொழுது மூன்று முறையும் உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு என்று எந்த இடஒதுக்கீடும் கிடையாது, இந்துக்களுக்கு என்று எந்த இடஒதுக்கீடும் கிடையாது. எஸ்சி எஸ்டி என்பது இந்துக்களுக்காக கொடுக்கிற இடஒதுக்கீடு இல்லை. அந்த இந்துக்களில ஒரு குறிப்பிட்ட சமூகம் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கு. அவர்கள் கல்வியில பொருளாதாரத்துல மேம்படுவதற்கு அரசு வேலை வாய்ப்புல அவர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அதுவுமே நீண்ட நெடுங்காலம் இப்படியே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க கிடையாது. அவர்களும் ஒரு சமநிலையாக எல்லா மக்களோடு வந்தால் அந்த ரிசர்வேஷன் தேவையில்லை.
ஆனா அவங்க தான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க. இப்போ தேர்தல் அறிக்கையில இந்து இஸ்லாம்னு எங்க எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணவே கிடையாது. இதை பத்தி விவாதிக்க தயார், பிரதமர் மோடி அவர்கள் வந்தாலும் சரி, அமித்ஷா வந்தாலும் த தயாரும் சரி. வேற மாதிரி இதை திசை திருப்ப பார்க்குறாங்க, வேற வித மாதிரி சித்தரிக்க பார்க்குறாங்க. அவங்க நாங்கள் சொன்னதனுடைய விலை இது என்னன்னா, ஒரு ஒரு கணக்கெடுப்புன்னு ஒன்று நடத்தி அதிக பணம் இருக்கிற, அதாவது பிரதமரனுடைய நண்பர்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி, அதாவது ஒரு பொருளாதார சமநிலையை அவங்க சொல்றாங்க. அதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம். ஒருத்தர்கிட்ட இங்கே இங்கே வந்து பாஜகவினுடைய ஆட்சியில் அதானி அம்பானி தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, கீழே ஏழை மக்கள் இன்னும் ஏழை ஆகிட்டே தான் இருக்கிறாங்க. அதற்கு பதிலாக ஒரு சமநிலையாக எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணுன்றது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அதை தான் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோன்றாங்க. இதுக்கு பதிலாக
CONGRESS வந்து தாங்கள் சொல்லிவிட்டு அது பெரிய பிரச்சனையான பிறகு சமாளிக்கிறார்கள். இந்த கருத்தை சொன்னது காங்கிரசினுடைய அயலக அணி தலைவர் சாம் பெட்ரோ அவர் தான் கருத்து சொல்றார். மக்களிடத்திலிருந்து இந்த பணத்தை இல்லை செல்வந்தரிடத்திலிருந்து இந்த பணத்தை பறிப்புன்னு சொன்னது அவருடைய கருத்து. அது பெரிய சர்ச்சையாச்சு.
இல்ல, ராகுல் ராகுலே சொல்லியிருந்தார், மோ மோடியின் நண்பர்களிடமிருந்து வாங்கி கொடுக்கிறேன்னு சொன்னார்.
அதை விட ஒரு கருத்து அது அவர் கொஞ்சம் மாத்தி சொன்னாரு.
ம்
முதல்ல சாம் பெட்ரோ சொன்ன கருத்து தான் பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொன்னார். தென்னிந்தியர்கள் எல்லாம் கருப்பர்கள், இந்த வட இந்தியர்கள் எல்லாம் சிகப்பா இருப்பாங்கன்னு சொல்லி நிறப்பிரிவினைவாதத்தை அவர் பேசினார்.
இல்ல, அதான் இன்னொரு ஆங்கிள் பிரதமர் மோடி கையில எடுத்திருக்கிறார்.
அது காங்கிரசுக்கு அல்ல, அது காங்கிரசுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தினதுனால, தலைகுனிவு ஏற்படுத்தினால இன்னைக்கு அயலக அணியினுடைய பொறுப்பிலிருந்து அவர் ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறார், செய்ய வைக்கப்பட்டிருக்கிறார். அதனால அவர்களுக்கான பின்னடைவு. அதனால நாங்க என்ன பாக்குறோம்னா,
இல்ல, அப்போ அது தவறு தானே? அப்போ நிற ரீதியில அப்படி சொல்றது தவறு தானே?
ஆமா தவறு தானே.
ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு, இப்போ முர்மு அவர்கள் வந்து ஒரு க கருப்பு நிறம் சம்திங் அப்படி இருக்கிறதுனால தான் அவர்களை தோற்கடிக்க பார்த்தார்கள்னு சொல்லி இப்போ பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு. இது வந்து மிகப்பெரிய இனவெறின்னு இப்ப காங்கிரஸ்ல இருந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவங்க இப்போ இதை கையில எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அது தப்புனா இதுவும் தப்பு தானே?
அதாவது எஸ்சி எஸ்சி எஸ்டி மக்களை முதன்மைப்படுத்தி முன்னிலைப்படுத்தியது பாரதிய ஜனதா கட்சி. இந்திய அரசியல் வரலாற்றில் பனிரெண்டு மத்திய அமைச்சர்கள் எஸ்சி எஸ்டியினுடைய அந்த சமூக அமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது இதுக்கு முன்னால் யாருக்கும் அந்த முக்கியத்துவம் கொடுக்கல. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு எஸ்டி சமூகத்தை சார்ந்தவரை நாட்டின் முதல் குடிமகனாக ஆக்கியது பாரதிய ஜனதா கட்சி. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு எஸ்சி சமூகத்தில் உள்ளவரை ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஜனாதிபதி ஆக்கியிருக்கு. ஒரு சிறுபான்மை சமூகத்தில் உள்ள அப்துல் கலாம் ஐயாவை பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு ஜனாதிபதி ஆக்கியிருக்கு. அப்போ எங்களுக்கு நிறவெறியோ மதவெறியோ கிடையாது. ஒரு சில விஷயங்களை மக்கள் புரிந்து கொள்வதற்காக எளிமைப்படுத்தி சொல்வதற்கும் நிறவெறியை பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. திரௌபதி முர்மு அவர்கள் நாட்டின் முதல் குடிமகளாக தேர்ந்தெடுக்கும் பொழுது இன்றைக்கு பேசக்கூடிய இவர்கள் எதிர்த்தார்கள். அவருடைய நிறமாக இருக்கட்டும், அவருடைய குடும்பமாக இருக்கட்டும், அவருடைய வாழ்வியல் பின்னடைவாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் காங்கிரஸ் எதிர்த்தார்கள். ஆனா நாங்கள் ஆதரித்தும் அவர்களை முன்னிலைப்படுத்தி இன்றைக்கு நாட்டின் முதல் குடிமகளாக அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது எங்களுக்கான பெருமை, இந்த தேசத்திற்கான பெருமை. இதை பற்றி ராகுல் காந்தியோ மற்றவர்களோ பேசுவதற்கு அருகதை இல்லை என்பதைத்தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறார்.
இப்போ தெலுங்கானால அமித்ஷா அவர்கள் பேசும்பொழுது இப்போ காங்கிரஸ் கட்சியோ இதர கட்சிகளோ, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை தான் சொல்றாரு, அவங்க வந்து இங்க இங்க இருக்கிற ஆட்சி முறை இல்லை இங்க இருக்கிற நடவடிக்கைகள் பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும்னா, இங்க வந்து ஷரியா குர்ஆன் அதனுடைய அடிப்படையில இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க விரும்புறாங்க அப்படின்னு பேசுறாரு. இப்போ குர்ஆன்லாம் அதுல முக்கியமான இடம் வகிக்குது. அப்போ அதன் அடிப்படையில தான் அவங்க பண்றாங்கன்னு சொல்லும்போது, இப்போ குர்ஆன்ன்றது இப்போ நீங்களே முன்னாடி ஊடுருவல்காரர்கள்னு சொல்லும்போது அவங்க அங்கேருந்து வந்தவர்களை மட்டும்தான் அவர் குறிப்பிடுறாருன்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டீங்க. இங்கே குர்ஆன்றது எல்லா இஸ்லாமிய பெருமக்களாலும் ஃபாலோ பண்ணப்படுற ஒரு விஷயம், ஒரு புனித நூல். இப்போ அதன் அடிப்படையில் பண்றாங்கன்னு சொல்லும்போது இங்கே ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகளை தானே சொல்றாங்க, அப்படி தானே இப்போ இது கணக்காகும்?
இரண்டு விஷயங்களை இதில் நீங்க பார்க்கணும். ஒன்று, ஷரியாவின் அடிப்படையில், குரானின் அடிப்படையில் CONGRESS இங்கே ஆட்சியை செயல்படுத்த பார்க்கிறது என்று பார்ப்பது, அங்க நீங்க ஹைதராபாத் போன்ற இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிற அந்த மாநிலத்துல ஒரு முஸ்லிம்களிடத்துல ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. அவங்க என்னன்னா, இது இது வந்து எங் எங்களுடைய நாடு, இந்த தேசம் எல்லோரும் இணைந்திருக்கணுன்றதை தாண்டி அந்த இஸ்லாமியர் என்ற ஒரு உணர்வு எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அங்கு வந்து தேசத்திற்கு எதிரான பல்வேறு பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் அங்குள்ள ஒரு சில நபர்கள் செய்வது பெரிய சர்ச்சைக்குரியாகிறது. அது மட்டும் அல்லாம இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றுவோம், அதே மாதிரி ஷரியாவின் அடிப்படையில் இங்கே சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு பேசும் பொழுது, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, எல்லா மதத்தினர், எல்லா மொழியினர் எல்லோரும் கலந்திருக்கிற, நம்பிக்கைகள் கலந்திருக்கிற, வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய தேசம். அதுல ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு ஷரியா சட்டமோ ஒரு குரானுடைய சட்டமோ அது இங்கு வருவது என்பது ஏற்புடையது அல்ல என்பது ஒரு கருத்து.
இல்ல அதுதான் அவங்க சொல்ல
இல்ல ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னன்னா, பாருங்க, அரசியல் இது.
இல்ல அதை அவங்க சொல்லவே
அரசியல்ல ஒவைசி போன்றவர்கள் தன்னை இஸ்லாமியராக அடையாளப்படுத்தி மிக கடுமையாக இந்து நம்பிக்கைகளை, இந்து மதத்தை புனிதப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கிற பாஜகவை எதிர்த்து பேசும் பொழுது அரசியல் ரீதியாக ஹைதராபாத்தில் அப்படி பேச வேண்டிய நிர்பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். திரும்பவும் சொல்றேன், அரசியலில் நான் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகள் தீர்மானிக்கிறார்கள். CONGRESS உம் ஒவைசி போன்றவர்களும் பேசக்கூடிய மதவாத அரசியல் ஹிந்து மக்களுக்கு எதிரான அரசியல் என்று இருக்கும் பொழுது, இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ற என்னென்ன நிலைப்பாடு இருக்கிறதோ அதுல என்ன சரியான விஷயங்களை பேச முடியுமோ அதை பேசுகிறார்கள்.
இல்ல ஆனா இங்க மதவாத அரசியல் பாஜக தான் முதல்ல கையில் எடுக்குது. ஏன்னா அவங்களுடைய நோக்கமே இந்து ராஷ்டிரம், இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிறது தான்.
அப்ப ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணி இருக்கிறாங்க, அதை உடைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏன்னா இதுக்கும் கூட பாஜக இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்க, இடஒதுக்கீடு இது பண்ணிடுவாங்க, மதவாதம் தலை தூக்கிடும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பேசுகிறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுன்னு இப்போ பாஜகலேருந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த பார்வை தானே இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு இதுவாக இருக்கு.
அந்த பார்வை இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல. அந்த பார்வை குறைந்து கொண்டு போகிறது என்பதை உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளணும். கடந்த காலத்துல இருநூத்தி எண்பத்தி நான்கு இடங்கள்ல வெற்றி பெற்ற நாங்கள் பிறகு முன்னூத்தி மூன்று இடத்துல வெற்றி பெறுகிறோம் என்றால் அந்த பார்வை குறைந்திருக்கு, மக்கள் அதிக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த முறை நாங்கள் குறைந்தபட்சம் முன்னூத்தி ஐம்பது அல்லது அதற்கு மேல், அதுதான் எங்களுடைய இலக்கு. ஏன்னா இந்த முறை நானூறுக்கு மேல், அதான் இந்த முறை நானூறுக்கு மேல் என்பது எங்களுடைய இலக்கு.
இல்லை சார்சோ பார்னு சொல்லியிருக்காங்க.
அதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் முன்னூத்தி ஐம்பதை நிச்சயமாக பாஜக தான்.
இல்லை த்ரீ டுவெண்ட்டி சொல்கிறாங்க, த்ரீ டுவ அரௌண்டு த்ரீ டுவெண்ட்டி அப்படிங்கிறது.
சரி, இருக்கட்டுமேங்க, உங்க வாக்கே உண்மையானா கூட போன முறையை விட நாங்கள் அதிகமா வந்திருக்கிறோம்ல. முன்னூத்தி மூணுல இருந்து முன்னூத்தி இருபது வந்த வளர்ச்சி தானே அது. அப்ப மக்கள் யாரெல்லாம் பாஜகவை மதவாத அரசியல் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் மாறி இருக்கிறார்கள், நினைக்கக்கூடியவர்கள் குறைந்து போயிருக்கிறார்கள் என்பது நீங்க சொன்ன வாதத்தின் அடிப்படையிலும் நிரூபிக்கப்படும். அதனால் நிச்சயமாக நல்லது நடக்கும்.
ஏன்னா ஏன்னா இந்த அத இல்லை இஸ்லாமியர்களை கையில் வைத்து இப்படி இப்போ பண்ணிட்டு இருக்கிற இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து பாஜக ஒவ்வொரு கட்ட தேர்தல்களுக்கும் அடுத்ததுதான் இந்த பேச்சுகளினுடைய தீவிரம்ன்றது அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருவேளை தோல்விக்கான முகம் தெரிகிறதோ, அதனால பயப்படுறாங்களோ, ஏதாவது பண்ணி வாக்குகளை ப நம்ம பக்கம் திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேச்சுக்களை ஒரு பயம் வந்து விட்டதோ பாஜகவுக்கு அப்படிங்கிறது தான் இந்த பேச்சுகளினுடைய பின்னணியில் இருக்கிற காரணமாக ஒரு பக்கம் அனலைஸ் பண்றாங்க.
அரசியல் என்பது வேறு, ஆட்சி என்பது வேறு.
ஏன்னா அதுதான் ரீசன். ஏன்னா பா ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆகணும்னு பாகிஸ்தான் நினைக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தான் இங்க பெரிய கேள்வியா இருக்கே.
அரசியலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா இன்றைக்கு இந்தியாவிற்கு எதிராக கருத்துக்களை சொல்கிறது, ரஷ்யா அதை கண்டிக்கிறது. அப்ப அமெரிக்கா ஏன் தேர்தல் நேரத்தில் இதை பேச வேண்டும் என்ற நிலை இருக்குல்ல? காங்கிரஸை ஆதரித்து மறைமுகமாக இந்த மாதிரி கருத்துக்களை வெளியிடும் பொழுது பாகிஸ்தானை பற்றி நாங்கள் பேச வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கோம். ஸோ அது உண்மையும் கூட. அது இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது என்ன பார்க்கணும் நீங்கன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க தோல்வி பயம் வந்துருமோ அப்படின்னு.
இல்ல அதுல என்ன உண்மை
நான் என்ன சொல்றேன்னா, முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல் வரும் ஊடகம் சொல்லுகிறது என்று சொல்லும் பொழுது நீங்களே சொன்னீங்க இல்ல இல்ல கிடையாது, முன்னூத்தி இருபது தான் வரும்னு சொல்றாங்க.
அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்குன்னு சொல்றேன், கன்ஃபார்ம்டா சொல்லலை.
அப்போ இதுல என்னங்க தோல்வி பயம் இருக்கு? முன்னூத்தி மூணுல இருந்து முன்னூத்தி ரெண்டு வந்தா கூட யோசிக்கலாம். முன்னூத்தி மூணு முன்னூத்தி இருபதாக வருகிறதுன்னு ஊடகங்களே எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா வெற்றிக்கான வாய்ப்பு தானே. அதனால தோல்வி பயம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வெற்றி பெற்ற அடுத்த நாளிலிருந்து நூறு நாட்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தீர்மானித்து விட்டார். நூறு நாட்கள் இந்த பாரதத்தின் மிக முக்கியமான முத்துக்களான நாட்கள், வளர்ச்சி மிகுந்த நாட்களாக இருக்கும். அதனால் ஜூன் நான்கு தேர்தலுடைய வெற்றி, ஜூன் ஐந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய எழுச்சி மிக்க பயணம் தொடரும். அவர் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமரான பிறகு இந்த தேசத்தின் வளர்ச்சியை மட்டும் சிந்திப்பாரே தவிர இந்த மாதிரியான மதவாத பிரிவினைவாத அரசியல் நிச்சயமாக இருக்காது. உலகின் பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்திற்கு நாங்கள் முன்னேறுவோம்.
இல்லை, தேச வளர்ச்சி அப்படிங்கிறது தான் முக்கியமாக நீங்கள் கையில் எடுத்திருக்கிற ஒரு விஷயமாக ஒரு பக்கம் திட்டங்கள் செய்தவை சார்ந்து சொல்றது. ஆனால் ப சிதம்பரம் சொல்றாரு, யார் பிரதமராக இருந்திருந்தாலும் இந்த வளர்ச்சியை இந்தியா அடைஞ்சிருக்கும், அதுக்கான கேப்பபிலிட்டி இந்தியாவுக்கு இருக்கு, இங்கே பிரதமர் மோடி வந்ததுனாலலாம் இது நடக்கலை அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வளர்ச்சி சார்ந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எங்கே இப்போ இப்போ வரைக்கும் அதெல்லாம் போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கொடுத்த வாக்குறுதிகள் அதெல்லாம் தொய்வு தானே, பின்னடைவு தானே, அப்புறம் அது எப்படி வளர்ச்சி ஆகுன்ற ஒரு கேள்வியும் இருக்கே.
முன்னாள் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய திரு சிதம்பரம் அவர்கள் தடுக்கி விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலை அப்படின்னு தமிழ்ல ஒரு வாய்ச்சொல் இருக்கு. அந்த மாதிரி அவரு நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது, ஆனால் அது மோடி இல்லைனாலும் நடக்கும் அப்படின்னா அறுபது ஆண்டு காலத்தில் பாரதம் என்ன முன்னேற்றம் அடைஞ்சிச்சு? பதினோராவது இடத்துல தான் வளர்ச்சியில் இருந்துச்சு. இந்த பத்து வருஷத்துல அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம்னா இதை விட ஒரு பெரிய வளர்ச்சி CONGRESS செஞ்சிருக்க முடியுமா? அதுதான் எங்களுடைய கேள்வி. அதாவது வந்தால் நடந்திருக்கும் என்பதை விட நடத்தி காட்டியிருக்கிறோம் என்ற நிதர்சன உண்மையை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் டைம் கொடுக்குறோம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாண்டும் பொழுது இந்த பாரதம் உலகின் மூன்றாவது பொருளாதாரம் மிக்க நாடாக வரும். சேலஞ்ச் பண்றாருல பிரதமர். அது எங்க போய் சேலஞ்ச் பண்றாரு? அமெரிக்காவில் இருந்து கொண்டு இதை பேசுறார். இந்தியாவில் இருந்து பேசல, அரசியலுக்காக பேசல. அமெரிக்காவில் இருந்து கொண்டு அந்த மக்களுக்கு மத்தியில் உரையாற்றும் பொழுது இந்த சேலஞ்ச் அவர் பேசுறாருன்னா, இதை விட வந்து ஒரு தைரியமான ஒரு ஆளுமை மிக்க ஒரு பிரதமரை இந்த தேசம் பார்த்திருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதனால் பேசக்கூடியவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும், எங்களுடைய செயல் திட்டம் சரியாக இருக்காது. இந்த தேசத்தின் வளர்ச்சி உலகின் குருவாக பாரதம் என்ற எங்களுடைய இலக்கும் நோக்கம் நிச்சயமாக நிறைவடையும், வெற்றி பெறுவோம்.
ஓகேங்க சார். ஸோ நான் நிறைவாக ஒரே ஒரு விஷயம், இங்கே தமிழ்நாட்டில் பேசுபொருளாக இருக்கிற ஒரு விஷயம், தமிழகத்தை சார்ந்த ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜக முக்கியமாக கையில் எடுத்த ஒரு விவகாரம் கச்சத்தீவு விவகாரம். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐயில் ஃபைல் பண்ணி ஒரு டேட்டா டீட்டெயில் வந்திருக்குன்னு சொல்லி அதை வச்சு தான் இங்கே பேசி அது ஒரு பெரிய இதுவாகவே வந்துச்சு. பட் இப்போது இன்றைய செய்தித்தாளில் பேப் நியூஸ் என்னன்னா, அது முழுக்க முழுக்க அது வந்து ஒரு ஒரு அதில் பொய் இருக்கிறது, அது யார் அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனே கிடையாது, இது தவறாக இருக்கிறது, முழுக்க முழுக்க அதில் ஒரு பொய் இருக்குது அப்படிங்கிறது இப்போ பேசு பொருளாக இருக்குது, அது ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது. அப்போ அண்ணாமலை அவர்கள் சொன்னதெல்லாம் அது யார் சொன்ன கருத்து, யார் சொன்ன தகவல்கள், அப்போ ஏன்னா யார் கொடுத்தாங்க அந்த ரிப்போர்ட்டை சைன் பண்ணி கொடுத்தாங்கன்றதே இப்போ தெரியல. இதற்கு முன்னாடி ஆர்டிஐயில் கேட்கப்பட்ட இதே தகவல் அப்போல்லாம் தர முடியாது, தேச நலன் சார்ந்தது பாதுகாப்பு சார்ந்ததுன்னு கொடுக்கப்படலை. ஆனால் திடீர்னு இந்த எலெக்ஷன் அப்போ அது வாங்கியிருக்கோன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அதுவும் வந்து யார் கொடுத்தாங்கன்னே தெரியல, எங்கேருந்து இந்த டேட்டாவை எடுத்தாங்கன்னு தெரியல, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது தெரியல. இப்படிங்கிற நிறைய பேசுபொருள்கள் அண்ணாமலை அவர்கள் கையில் எடுத்து இந்த கச்சத்தீவு விவகாரம் அந்த டேட்டா ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட தகவல்களை சுற்றி இருக்கு. இதுக்கு என்ன விளக்கம் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன்?
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள், இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இந்த கருத்து சம்பந்தமாக அவர் நிறைய செய்திகளை பேசியிருக்கிறார். இப்ப எதிர்கருத்து வந்திருக்கிறது. அவர் தெலுங்கானா மாநிலத்துல பிரச்சாரத்தில் இருக்கிறார். அது முடிந்து வந்த பிறகு ஊடகவியலாளர்களை சந்திப்பார். ஆதாரங்களையும் இவர்கள் என்னவெல்லாம் கருத்துக்களை சொல்கிறாரோ அதற்கான சரியான பதிலை அளிப்பார். அது அவர் பதில் சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவர் அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார், அதற்கான ஆதாரங்கள் அவரிடத்தில் இருக்கிறது. நிச்சயமாக ஊடகத்திற்கு முன்னால் அவர் என்றைக்குமே ஒரு சகோதரத்துவமாகத்தான் பேசியிருக்கிறார். இதையும் ஒரு நல்ல விஷயத்தை தெளிவுபடுத்துவார். அதனால் அதுவரை நீங்கள் காத்திருங்கள்.
ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்தால் தான் பதில் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன் நீங்கள் சொல்கிறதன் மூலமாக. ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.